மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஓகே இருக்கும் வீடியோக்குள்ள
போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.
ஓகே.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது 25வது அகில இந்திய காவல்துறை துப்பாக்கி சுடுதல் போட்டி நிறைவு விழாவில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்ற பல்வேறு மாநில அணிகளுக்கு வந்து பதக்கங்களை வழங்கிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து மேலும் அந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா 17 மாற்றுத்திறன் கூடை பந்தாட்ட வீராங்கனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட 3 சக்கர ஸ்கூட்டர்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வழங்கியிருந்தாங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
என் பேர் ராஜேஸ்வரி. நான் வந்து வீல் சேர் பேஸ்கெட் பால் பிளேயராக இருக்கேன். 1.5 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரவுண்டு போகிறதுக்கு இது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வந்து டூ வீலர் ஓட்டுவேன். எனக்கு வந்து கால் ப்ராப்ளத்தினால சைடு வீல் ஃபிட் பண்ணி தான் ஓட்டுவேன். லைக் எங்களுக்கு காலுக்கு ஒரு ரெக்கம் முளைச்ச மாதிரி ஃபீலாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஸ்போர்ட்ஸ்க்கு ஒவ்வொரு இடம் போகும்போது எங்களுக்கு யாராவது தூக்கி விடணும், தூக்கி இறக்கணும், அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நாங்கள் எல்லாம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்களுக்கு வந்து இந்த வீல் சேர் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். எங்களால் வந்து இது முழுசாக பே பண்ணி எங்களால் வாங்க முடியாது. இது வந்து ஒரு கனவு.
இப்போது இன்னைக்கு வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் சார் கொடுத்துருக்கிற இந்த வண்டி நியோ போல்ட் நியோ ஃப்ளைங்கிற வண்டி வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து வீல் சேரோட அந்த முன்னாடி இருக்கிற அந்த பேட்டரி அட்டாச்மெண்ட் நியோ போல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை அட்டாச் பண்ணும்போது அந்த வீல் சேரோடையே அது ஒரு வண்டியாக மாற்றி அவங்க 25 கிலோமீட்டர் வரைக்கும் பயணப்படுற மாதிரியான ஒரு வீல் சேர் இது. ஸோ இது எந்த வகையில் உபயோகப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு ட்ரை வீலர் ஸ்கூட்டியாக இருந்தால் அதில் வீல் சேரை தூக்கி வச்சுட்டு இவங்க போயிட்டு மறுபடியும் அந்த வீல் சேருக்கு மாறணும். பட் ஆனால் இதில் வீல் சேரும் நியோ போல்ட்டும் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் நியோ போல்ட்டை கழட்டி வச்சுட்டு நீ வீல் சேரை தனியாக நீங்கள் நார்மல் வீல் சேர் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ ஒரு மாற்றுத்திறனாளி வந்து எந்த சூழ்நிலையிலுமே ஒரு வீல் சேர்லேருந்து இன்னொரு இதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய வேலை குறையுது. அதே மாதிரி அவங்க சுதந்திரமாக எங்கே வேணாலும் போய் ஒரு விளையாடுறதா இருந்தாலும் படிக்கிறதா இருந்தாலும் வேலை செய்கிறதா இருந்தாலும் அவங்களால அதை கண்டிப்பாக செய்ய முடியும். இந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சக உரிமை அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து மீட்டெடுத்து கொடுத்துட்ருக்கு.
எனக்கு வாழ்க்கையில் நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு டைமு நான் வண்டி ஓட்டியிருக்கேன். வண்டி ஓட்டினது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இது வரைக்கும் என் பாப்பா, என் அப்பா, அம்மா இவங்க தான் என்னை வண்டியில் கூட்டிகிட்டு போய் வேலைக்கு விடுவாங்க. எங்கேயாச்சும் வெளியே போகிறதா இருந்தால் கூட்டிகிட்டு போவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க. அதெல்லாம் ரொம்பவே எங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு. வந்து அண்ணா சாலை வரைக்கும் நானே வண்டி தனியாக ஓட்டிகிட்டு வந்தேன். அது எனக்கு அவ்வளோ ஹாப்பி. சிறகடிச்சு பறந்த மாதிரி ஒரு ஃபீல்.
உதயண்ணா வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை எங்களை வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டு வராரு.
தமிழ்நாடு சாம்பியன் ஃபவுண்டேஷன் மூலியமா எங்களுக்கு இந்த வெஹிக்கல் கொடுத்துருக்காங்க. அது ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்ம டெப்டி cm அவர்களுக்கு வந்து நாங்கள் பெரிய thanks சொல்லிக்கிறோம்.
News.